அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரின் எண்ணூற்றி முப்பத்தி எட்டாவது நாளினுடைய செய்திகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இதில் இப்போ மிக முக்கியமான ஒரு பெரிய நிகழ்வு, ஏற்கனவே அதை பற்றின ஒரு சிறு தகவலை உங்களுக்கு தந்தோம். இப்போ ஈரான் நேற்று நடந்த ஒரு சம்பவத்தில், அதாவது அமெரிக்காவினோட அப்ரஹாம் லிங்கனை தாக்குறதுக்கு அப்ரஹாம் லிங்கன் என்ற ஃப்ளீட்டை, அதையும் அது சார்ந்த கப்பல்களில் அப்ரஹாம் லிங்கன் என்ற மெயின் கப்பலை தாக்குவதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறது. அதை நாங்கள் தடுத்துட்டோம், சுட்டு வீழ்த்திட்டோம்னு அமெரிக்கா ஒரு பொய்யை சொல்லி கொண்டு இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பெனட்ரேட் பண்ண முடியுங்கிறத தொடுத்து, அதாவது டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பாதுகாப்பு வளையத்துக்கு உள்ளால் புக முடியும் என்பதை ஈரானுடைய ட்ரோனு தொடுத்து காட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இதனால ஒரு நான் புது அலையன்ஸ் ஒன்று உருவாயிட்டுன்னு சொன்னேன், ஈரான் ரஷ்யா சைனான்னு. அதில் இப்போ யமன், ஈராக்கு, ஜோர்டான் இவ்வளோத்தையும் சேர்த்துக்கணும், கத்தர் அண்டு சவுதி அரேபியா. அப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இஸ்ரேல் வந்து பயங்காட்டி அல்லது இஸ்ரேலை வச்சு பயங்காட்டி அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பணம் ப கறக்கும் பசு நாடுகளிடம் தங்களுடைய ஆதிக்கத்தை முழுமையாக இழந்து விட்டது. ஆதிக்கம் இல்லாமல் போச்சு. இந்த நாடுகள் இப்போ பாதுகாப்புக்கு எதை பார்க்குதுன்னா ஈரானை பார்க்கின்றன. ஈரான் வழியாகத்தான் தங்களுக்கு இனி பாதுகாப்பு கிடைக்கும். ஈரானை பகைத்து கொண்டால், அதை இஸ்ரேல் பகைச்சுக்கிட்டாலும் சரி, அமெரிக்கா பகைச்சுக்கிட்டாலும் சரி, முதல் தாக்குதல் நடந்த உடனே நம்ம நாட்டில் பயங்கரமான தாக்குதல் வரும்னு அது நேற்று ஜோர்டான் வந்து தெளிவாக அறிவிச்சிட்டு, எப்பா நீங்கள் சண்டை போடுறது எங்கள் நாட்டிலையா இருக்கக்கூடாதுன்னு. அது நான் முன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டு நேற்று இந்த அலையன்ஸு கூட சேர்ந்துட்டு, அப்போது இந்த கிராண்ட் அலையன்ஸ் இப்போ எப்படி வந்துட்டுனா, Iran, Russia, China, Yemen, Iraq. ஈராக்கில் வந்து இப்போ ஈரானுடைய ஆதரவாளர்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதனால் அங்கே இருந்த இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் உடைய இஸ்லாமிய போராளிகளினுடைய குழுக்கள் புதிதாக ஆயுதத்தையும் பயிற்சியும் பெற்று அதிகமான ஆட்களை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ சிரியாவை தவிர மீதி எல்லா இடமும் ஈரானை இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரானுடைய பிராக்சிஸாக, ஈரானுடைய அடியாட்களாக பயன்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இஸ்ரேல் இனி அங்கே வாயை திறக்கக்கூடாது. இப்போ அதையெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவில் நேற்று இஸ்ரேலுடைய இராணுவத்திலிருந்து ஒரு பெரிய அறிக்கை என்னவென்று சொன்னால், இனி ஈரானோடையோ மற்ற நாடுகளோடையோ வச்சுக்காத, வச்சுக்கிட்டேன்னா இஸ்ரேலு அறவே இருக்காது. அப்போ இந்த பதட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், நிறைய இன்னும் பல யூதர்கள் அங்கிருந்து வெளியேறான். இராணுவத்தினர் தான் வெளியில போக முடியாம கஷ்டப்படுறான். இப்போ இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, Zionist liberated from Zionism, அதாவது யூத பயங்கரவாதத்தில் இருந்து யூதர்கள் மீட்கப்படுகிறார்கள், அதுக்கு காசா தான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். காசாவில் நடந்த யுத்தமும் அடுத்தால காசாவை இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காசாலே இது பலிக்காது, திரும்ப ரொம்ப ஃபாஸ்டா போராளிகள் குழு த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸு, குறிப்பாக அந்த அறிக்கையில் பல பக்கங்கள் ஹமாஸு, பல பக்கங்கள் இஸ்லாமிய ஜிஹாத், அல்குஸ் பிரிகேட், இஸ்லாமிய ஜிஹாத்னா அல்குஸ் பிரிகேட்ஸ், ஹமாஸ் வந்து இவங்களுடைய பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ஸோடைய மிக முக்கியமான ஒரு கோட்டம் என்பது நமக்கு தெரியும். அப்போ ஹமாஸோட படைப்பிரிவு அல்காசம் பிரிகேட்ஸும் பிஐஜே என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதோட அல்குஸ் பிரிகேட்ஸும் வேகமாக பரவிட்டாங்க. இதில் என்னன்னா வேகமாக வளர்ந்து விட்டார்கள். இதில் என்னன்னா கிராமப்புறங்களில் அவர்களுடைய ஆதிக்கம் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா மேற்கரையில் கிராமப்புறங்களில் சில கெடுபிடிகளை இஸ்ரேல் இன்றைக்கும் கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் நீ முன்னாடி மாதிரி போய் அவங்கள யுத்தத்துக்கு போயும் ஜெயிக்க முடியாது. கான் யூனிஸ் அவங்க தலைநகர் மாதிரி ஆயிட்டு அது கீழே பயங்கரமான டனல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு மேலே இதே இஸ்ரேலில் எதிர்கட்சி தலைகள் நேற்று எடுத்து வெளியிட்ட ஒரு அறிக்கை, எதிர்கட்சியெல்லாம் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்த ஒரு அறிக்கையை அதை நெதன்யாகு சப்ரஸ் பண்ணி வச்சிருந்தாரு, அதை எடுத்துட்டாங்க, எடுத்து நேற்று போட்டாங்க. அப்போ மிலிட்டரி அட்வைஸ் என்னன்னா, இனிமே கிடைச்சதை வச்சு சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கத்தெல்லாம் அடித்து இது பண்ண முடியாது. இதில் இன்னொரு நெருக்கடி என்னன்னா, பிரான்சிஸ்கா அல்பேனிஸும் நம்ம ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கோட்ரஸும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, நீ அந்த இடத்தை விட்டு வெளியில போகணும். இப்போ சொல்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப தைரியம் ஆகிப்போச்சு. ஏன்னா காசா ஓரளவுக்கு நார்மல் ஆகுது, நார்மல் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் நார்மல்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவதற்கு. இப்போ ரஃபா கிராசிங் வழியா ரஃபா கிராசிங் வழியா இவன் கெடுபிடி பண்ணான். ஈரான் யூரோப்பியன் யூனியன்லேருந்து ஒரு கமிஷன் வந்து இஸ்ரேலுடைய கெடுபிடிகளை குறைத்து அந்த மக்களுடைய ஐடென்டிட்டியை மட்டும் செக் பண்ணி போகிறது வாரதுக்கு இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, அந்த ரஃபா கிராசிங் ஒரு பெரிய தொந்தரவு பிடிச்சதாக தான் இருக்குது, அதை அப்படி ஆக்கிட்டு இருக்கான் அப்படின்னு போராளிகள் வார்ன் பண்ணியிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் அங்கே வச்சுக்கிட்டேன்னா முடியாதுன்னு இப்போ போராளிகளுடைய எச்சரிக்கையை இஸ்ரேலிய இராணுவம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டது. இஸ்ரேல் ஹட்ஸுன்னு சொல்லி அங்கே உள்ள டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார் பாருங்க, அவர் ரொம்ப தெளிவாக நெத்தன்யாகுவிடம் சொல்லிவிட்டார், நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம், இனிமே இஸ்ரேலே ரீபில்டு பண்ணுறதுக்கு ரொம்ப இதாகும், நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் அட்டர்லி டெஸ்ட்ராய்டு, நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்கிறார். இந்நிலையில் இஸ்ரேலை வைத்து இனி மத்திய கிழக்கில் காய் நகர்த்துவது முடியாது. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களில் வந்து படக்கூடிய பாடை பார்க்கும்போது, கஷ்ட நஷ்டங்களை பார்க்கும்போது, அமெரிக்காவினுடைய டேங்கர்ஸை ஹர்மூஸில் இது அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துரத்தி செய்ங்கிற சாதாரண செய்தியை எடுத்துக்கிட்டா கூட அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் தான் இருக்கிறோம், ஈரானோட வாட்டர்ஸில் இல்லைன்னு சொன்னனால விட்டுன்னு ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் போயிட்டு இருந்து இவங்க வந்து வார்ன் பண்ண உடனே அது ஓடி போயிட்டுது அப்படின்னு அமெரிக்கா தரப்பு செய்தி. இப்படி அந்த பகுதியில் ஆயில் எண்ணெய் டேங்குகளை கூட அமெரிக்கா கொண்டு செல்ல முடியாது என்ற நிலையில் இருக்கிறது. அமெரிக்கா இனி பொருளாதார தடைகளை நிமித்தாவிட்டால் அமெரிக்க கப்பல்களை அங்கிருந்து விடமாட்டோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இது ஒரு பயங்கரமான அறிவிப்பு. இந்த அறிவிப்பின் மூலம் அதனுடைய பொருளாதார நிலைகள் சீர்பெற முடியும் என நினைக்கிறோம். இணைந்திருங்கள், தகவலை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.